அழகுக்கலை நிபுணர்களுக்கு கல்வி உதவித்தொகை, நலவாரிய அட்டை, இன்சூரன்ஸ் இலவசமாக வழங்கப்படுகிறது. சீனா mini All India Hair Beautician Association தலைவி திண்டுக்கல்லில் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். திண்டுக்கல்லில் தனியார் நட்சத்திர விடுதியில் All India Hair Beautician Association சார்பில் திண்டுக்கல் மாவட்ட புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகிகளுக்கு All India Hair Beautician Association தலைவி சீனா மினி வருகை புரிந்து பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அழகு கலையில் பல்வேறு வகையில் சிறப்பாக செய்யப்பட்ட அழகு கலை நிபுணர்களுக்கு சான்றிதழும் நினைவு பரிசும் வழங்கி கௌரவித்தார். இதேபோல் கடந்த ஏழாம் தேதி அன்று சென்னையில் நடைபெற்ற தனிநபர் அழகுபடுத்துதல், தனிநபர் ஆடை அலங்காரம் செய்தல் போட்டியில் கின்னஸ் ரெக்கார்டு செய்தது மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து சினிமா பாடல்களுக்கு நடனமாடி அழகுக்கலை நிபுணர்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அகில இந்திய தலைவருக்கு மாலை அணிவித்து, மலர்கொத்து கொடுத்து, மலர் கிரீடம் வைத்து வரவேற்றனர். நிகழ்வை கண்டு அகில இந்திய தலைவி இன்ப அதிர்ச்சி அடைந்தார். மேலும் அங்கு வந்த அழகுக்கலை நிபுணர்கள் இவ்விழாவினை கேக்கு வெட்டி தங்கள் பதவி விழாவினை கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக ஆடல் பாடலுடன் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினர்.
Two, three.
ஜனவரி செவன்த் வந்து நாங்கள் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். All India Hair and Beauty Association சார்பாக தமிழ்நாடுல தமிழ்நாடு மொத்தம் இருக்கிற பியூட்டிஷியன் சேர்ந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரே நாளில் ரெண்டு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். செல்ஃபாக மேக்கப் பண்ணுறது, செல்ஃபாக சாரீ ட்ரேப்பிங் பண்ணுறது. அது முடிச்சுட்டு நாங்கள் அடுத்து வந்து திண்டுக்கல்ல நியூ பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஷரர் எல்லாம் நிர்வாகிகளை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். எதுக்காக நாங்கள் இது பண்ணியிருக்கோம்னாக்கா, எங்களுடைய பியூட்டி இண்டஸ்ட்ரியில் சார்ந்தவங்களுக்கு அவங்களுடைய படிப்பாகட்டும், அவங்களுடைய துறையில் அவங்க முன்னுக்கு வர்றதுக்காகவும் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து ஃபைவ் லேக் வர்த்து இன்சூரன்ஸ் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய பியூட்டி இண்டஸ்ட்ரியில் மக்கள், எங்களுடைய அசோசியேஷனில் இருக்கிற அனைவருக்கும் வந்து நம்மளுக்கு வந்து நலவாரியத்தில் ஃப்ரீயாக மெம்பர்ஷிப் கார்டு கொடுக்கறதுக்காகவும் நாங்கள் வந்து இந்த அசோசியேஷன் மூலியமாக எல்லாரையும் வரவேற்கிறோம். Thank you.